எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? So welcome back our channel. நான் உங்கள் Mani Hari. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நான் பேச போகிற டாபிக் வந்து பிண அரசியல். இது என்னப்பா பிண அரசியல்? பிண அரசியல்னால் என்ன? அரசியல் தெரியும், மறைமுக அரசியல் தெரியும், ஓட்டு அரசியல் தெரியும், அது என்ன பிண அரசியல்? ஆக்சுவலாக ஸோ எனக்கு வந்து இப்போ ஒரு நியூஸ் பார்க்குறப்ப ஒரு சம்மந்தமான ஒரு விஷயத்தெல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் நம்ம வந்து பார்க்குறப்ப எனக்கு தோணுன ஒரு விஷயம், ஏன்னா ஒரு எச்சத்தனமான ஒரு வேலையை வந்து பார்க்குறீங்க. நீ ஒரு சாவு வீட்டுக்கு வா, வராமல் கூட போ, அது உன்னோட பிரச்சனை. ஆனால் வராத ஒரு இடத்துக்கு வந்த மாதிரி வந்து விளம்பரம் படுத்துறதெல்லாம் வந்து எச்ச வேலையல்ல, எச்சத்தனமாக இல்லை. இப்படியாப்பட்ட ஒரு அரசியல், அதுவும் வந்து பொ ஒரு பணத்தை வச்சு ஒரு அரசியல், ஒரு சாவு வீட்டில் ஒரு அரசியல், இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியல் உனக்கு தேவையா, உங்களுக்கு தேவையா அப்படின்னு கேட்க தோணுது. எனக்கு மட்டும் இல்லை, இந்த நியூஸை பா படித்தவங்களுக்கும் அப்படி தான் தோணுது, இந்த நியூஸை வந்து கேள்விப்பட்டவங்களுக்கும் அப்படி தான் தோணுது, இந்த நியூஸை வந்து வீடியோ வீடியோவாக பார்த்தவங்களுக்கும் அப்படி தான் தோணுது. ஸோ இப்போ வரைக்கும் இவர் வந்து தேர்தலை சந்திக்கலை. ஸோ எந்த ஒரு தேர்தல்லையும் மக்கள் முன்னாடி தேர்தல் பரப்புரை மேற்கொள்ளவே இல்லை. ஸோ எந்த ஒரு தேர்தல்லையுமே சந்திக்காமல், எந்த ஒரு தேர்தல் பரப்புரையிலும் மக்கள் முன்னாடி ஒரு அரசியல் தலைவராக, ஒரு கட்சி தலைவராக பரப்புரை மேற்கொள்ளாமல், மக்களை சந்திக்காமல் ஸோ அரசியல் பண்ணுறதெல்லாம், அதுவும் பணத்தை வச்சு அரசியல் பண்ணுறதெல்லாம் வந்து எச்சக்கலையோட ரொம்ப கேடுகட்ட ஒரு தனமாக தான் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு விஷயத்தை வந்து VIJAY அவர்கள் வந்து பண்ணுவாருன்னு நான் எதிரே பார்க்கலங்க. ஸோ எனக்கு உண்மையிலே ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஸோ எதுக்கெடுத்தாலும் வந்து அரசியல் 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 நோக்கி போகிறதுனால இவர் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் கவனிக்கப்படுது நண்பா. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இதை நல்லா புரிஞ்சிங்க. இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான வேலையை வந்து இவர்கிட்ட வந்து நான் எதிரே பார்க்கல. ஸோ அடித்து சொல்கிறேன், மதிப்புக்குரிய திரு vetri duraisamy அண்ணன் ஐயா, ஸோ இவங்க ஒரு இறைவனடி சேர்ந்துட்டாங்க. ஸோ இவங்களோட இல்லத்துக்கு நீங்கள் எல்லாரும் தலைவருன்னு சொல்கிற VIJAY அவர்கள் வரவே இல்லை. ஸோ இவரோட வீட்டில் sathai duraisamy ஐயாவை பார்க்கவே இல்லை. ஸோ வராத ஒரு இடத்துக்கு கேவலமான ஒரு பப்ளிசிட்டிக்காண்டி புசு ஆனந்தும் இவரோட ரசிகர்கள் பெரும் கு குஞ்சுகளும் சோசியல் மீடியாவில் வந்த மாதிரி வந்து செய்தியை வந்து பரப்புறது உண்மையிலே வந்து கேடுகட்ட ஒரு அரசியலாக தான் நான் பார்க்குறேன். எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக VIJAY அவர்கள் இறங்கி வருவார், இப்படியாப்பட்ட ஒரு கேவலமான ஒரு வேலையை செய்வாருன்னு என்ன மாதிரி யாருமே நினச்சி பார்க்கல. ஸோ அரசியல் கட்சி ஆரம்பித்ததோடு சரி, அதுவும் வந்து மீட்டிங் கீட்டிங்லாம் போட்டெல்லாம் ஆரம்பிக்க மாட்டாப்புல, வெறும் அறிக்கை மட்டும் தான் விடுவாப்புல, அதுவும் ட்விட்டரில் தான் விடுவாப்புல. மக்களை கூட சந்திக்க மாட்டார், மீடியா கூட சந்திக்க மாட்டார், வெறும் ட்விட்டரில் விடுவாப்புல. நான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டேன், நீங்கள் எல்லாம் நம்பிக்கிங்க, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்னு சொல்லுவாப்புல. நாமளும் வந்து இவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, இவரை இனிமேட்டு வந்து விஜய்னு கூட சொல்லக்கூடாது, தலைவர்னு சொல்லணும் அப்படின்னு நான் வந்து ஏற்றுக்கணுமா சொல்லணுமா? ஸோ sathai duraisamy முன்னாள் சென்னை மேயர், அதிமுகவின் முக்கியமான ஒரு தலைவர், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தலைவர், நல்ல மனிதர். சாலிடாக சொல்லப்போனால் அதுதான் உண்மை. ஸோ நல்ல மனிதனோட பையன் vetri duraisamy, இவரும் நல்ல நல்ல மனிதர். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு ந நல்லவங்கள்லாம் வந்து இந்த உலகத்தில் வாழ்கிறது ரொம்ப ரொம்ப கடினமான ஒன்றுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கடவுளுக்கு வந்து நல்லவங்களை பக்கத்தில் வச்சு பார்க்க தான் அவ்வளோ பிடிச்சிருக்கு போலக்கு. இல்லை, சமீப காலமாக ஏகப்பட்ட நல்லவங்கள் இந்த கேடுகட்ட ஒரு மண் உலகத்தை விட்டு விண்ணுலகம் சென்று விட்டாங்க. ஸோ இவங்களை பற்றி நம்ம வந்து பேசணும்னா இன்னொரு வீடியோவில் பேசலாம். பட் இப்போ நான் ஷார்ட்டாக சொல்ல வர்றது என்னென்னா, இவங்களை வந்து சந்திக்கவே இல்லை. இவங்க வீட்டு saidai duraisamy இவங்களை வந்து சந்திக்கவே இல்லை, இவங்க வீட்டுக்கும் வரலை. ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து வீட்டுக்கு வந்தேங்கிற மாதிரி ஒரு பொய்யான ஒரு செய்தியை வந்து VIJAY சார்பாக புசு ஆனந்தம் அப்புறம் வந்து ரசிகர்களும் பரப்புகிறாங்க. ஸோ இவங்க சொல்கிற ஒரு காரணம் என்னென்னா, இந்த நிகழ்வுக்கு VIJAY அவர்களை வர முடியாமல் போனதுக்கு ஒரே காரணம் கூட்ட நெரிசலாம். ஸோ கூட்ட நெரிசலுங்கிறதுல வந்து ரொம்ப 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 கடுமையாக இருந்துச்சு. ஏகப்பட்ட மக்கள் வந்து சூழ்ந்திருந்தாங்க, கட்டுக்கடங்காத ஒரு கூட்டம். ஸோ எப்படி வந்தாலும் வந்து திரும்ப போயிட்டு வெளில வர்றது முடியாத ஒரு விஷயம். இந்த கூட்ட நெரிசல் அப்படின்னு வந்து இவர் மென்ஷன் பண்ணதுக்கு முக்கிய காரணம் வந்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. முதலமைச்சர் வந்திருக்காரு, வைகோ வந்திருக்காங்க, ஸோ உதயநிதி ஸ்டாலின் வந்திருக்காங்க, தேமுதிக தலைவர் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவங்களோட பையன் பிரபாகரன் வந்திருக்காங்க, சசிகலா வந்திருக்காங்க, அண்ணாமலை வந்திருக்காங்க, அப்புறம் வந்து காங்கிரஸ் தலைவர், தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் வந்திருக்காங்க. ஸோ இன்னொரு காங்கிரஸ் அமைப்பு ஜி கே வாசன் அவங்க வந்திருக்காங்க. ஸோ நிறைய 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 பேர் வந்திருக்காங்க. எல்லாமே வந்து VIJAY அவர்களோடவே பெரிய பெரிய ஆளுங்க, எல்லாமே அரசியல் கட்சியில் தலைமையில் இருக்கிறவங்க, பொறுப்பில் இருக்கிறவங்க, மக்களை வந்து நேரடியாக சந்திக்கிறவங்க, நிகழ்கால அரசியலை சந்திச்சுட்டு அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க. இப்போ தான் அரசியல் ஆரம்பித்தார், அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு அரசியல் வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, VIJAY இவங்களை விட இவங்க எல்லாருமே வந்து பெரிய பெரிய ஆளுங்க. ஸோ இவ்வளோ கூட்டத்தில் இவங்களை எப்படி வந்து பாதுகாப்பாக காவல்துறை அழைச்சிட்டு திரும்ப வந்து விட்டாங்களோ அதே மாதிரி தானே விஜயும் பாதுகாப்பாக அழைச்சிட்டு திரும்ப விட்டுருப்பாங்க. ஸோ போதுமான அளவு பாதுகாப்பு உள்ள போலீஸ் எல்லாம் அந்த வீட்டை சுற்றி இருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு காவல்துறை கட்டுப்பாட்டில் தான் sathai duraisamy ஐயா வீடு இருந்துச்சு. காவல்துறை கட்டுப்பாட்டில் தான் இந்த துயரமான ஒரு நிகழ்வு நடந்தேறிச்சு. ஸோ கடைசி வரைக்கும் இவங்க அந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க. ஸோ VIJAY அவர்கள் கண்டிப்பாக வந்திருந்தாருன்னா பாதுகாப்பு வந்திருக்கும். ஆனால் இவங்க வந்து வரவே இல்லை, வந்தேன்னு சொல்கிறதெல்லாம் உண்மையிலேயே வந்து நம்பவே முடியல. எந்த ஒரு ஃபோட்டோவும் இவங்க வந்த மாதிரி இல்லவே இல்லை, எந்த ஒரு வீடியோவும் எந்த ஒரு சோசியல் மீடியாலையும் இல்லை. ஸோ அப்படி இருக்கிறப்போ வந்து எதை வச்சு இவர் வந்ததாக நாம் வந்து நம்ப முடியும் இல்லை? ஸோ எப்படியாச்சும் எங்கேயாச்சும் யாரோ ஒரு மூலையிலாச்சும் VIJAY அவர்கள் வந்தால் கண்டிப்பாக வந்து ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க, வீடியோ எடுத்திருப்பாங்க. எப்பா இவர் வந்தார்ப்பா, சைதாப்பேட்டை வரையும் வந்தார், வந்துட்டு பாதியிலே போயிட்டார், இந்த இருக்கு பாரு வீடியோ ஆதாரம், இந்த இருக்கு பாரு ஃபோட்டோ ஆதாரம் அப்படின்னு காட்டியிருப்பாங்கள்ல. வெறுமனே புஸ்ஸி ஆனந்த் வந்து பத்திரிகை மீடியா நண்பர்கள் முன்னாடி VIJAY அவர்கள் வந்தாப்புல கூட்ட நெரிசலை பார்த்தாரு. ஐயையோ, போன தடவை தேமுதிக விஜயகாந்த் அவங்களோட இறப்பு நிகழ்வுக்கு போனப்போ வந்து நம்மளை வந்து செருப்பால் அடிச்சிட்டானுங்க, அதனால இந்த நிகழ்வில் வந்து செருப்பு வருமா கல் வருமா இல்லை வந்து விளக்கமா வருமானே தெரியாது, ஏன் ஒம்பு போகவே வேணாம். எப்பா புஸ்ஸி ஆனந்த் நீ என்ன பண்ணுற, நான் வந்தேன்னு சொல்லு, ஆனால் வந்து வந்த மாதிரி வந்து ஆக்டிங் பண்ணு, நம்புகிற மாதிரி சொல்லு, ஆனால் வந்து நான் வரவே இல்லைங்கிற ஒரு விஷயம் மக்களுக்கு யாருக்கும் தெரியக்கூடாது, ஆனால் நான் வந்தேங்கிற மாதிரி நம்புகிற மாதிரி சொல்லிவிடு, சைதாப்பேட்டை வரை மாதிரி வந்தேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ணிவிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாப்புலன்னு நினைக்கிறேன். புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணுவாப்புல, வேறு வழியே கிடையாது, சும்மா இருந்தவரை சுரண்டி சுரண்டி அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாப்புல. இனிமேட்டு ஆனந்த் என்ன சொல்கிறாரோ அதுதான் வந்து VIJAY கேட்டாகணும். ஸோ ஆனந்த் கண்ட்ரோலில் தான் VIJAY இருக்காரா, VIJAY கண்ட்ரோலில் தான் ஆனந்த் இருக்காரான்னு தெரியல. ஸோ எது எப்படியோ இவங்கெல்லாம் அரசியல் கூத்தடிக்க நம்ம என்ன முட்டாளா, மக்கள் என்ன முட்டாளா பார்த்துக்கிட்டு இருக்கப்ப ஆளாளுக்கு ஃபோன் வச்சுருக்கானுங்க. ஸோ ஃபோனை வச்சுட்டு எல்லா என்னென்ன வேலையோ எல்லா வேலையும் பார்த்துட்டு யாருமே தப்பிக்க முடியாது. அப்படி இருக்கிறப்ப வந்து VIJAY அவர்கள் வந்து வந்ததாக எந்த ஒரு ஆதாரமே, எந்த ஒரு வீடியோ ஆதாரமோ ஃபோட்டோ ஆதாரமோ இல்லாத ஒரு பட்சத்தில் வெறுமனே வாயால் மட்டும் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்கக்கூடாத ஒன்றா இருக்குது, ஏற்றுக்கவே முடியல. இவங்க சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரைக்கும் வாயால் வந்து நானூறு கோடி ஐநூறு கோடி அறநூறு கோடி வடை சுடலாம். பட் அரசியல் களத்தில் வந்து ஆதாரம் தான் பேசும். ஏன்னா கேள்வி கேட்பானுங்கள்ல, எங்கப்பா வந்தார், எங்கே வர வந்தேன்னு சொல்கிற, எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு ஃபோட்டோவும் இல்லைன்னு கேட்பானுங்களா இல்லையா? இப்போ நான் கேட்டிருக்கேன்ல, அது மாதிரி கேட்பானுங்கல்ல, அதனால சொல்கிறேன். ஸோ VIJAY அவர்கள்ட்ட நான் இப்படி ஒரு கீழ்த்தரமான ஒரு செயலை, ஒரு விளம்பரத்தை நான் எதிரே பார்க்கல. ஸோ இவர் வந்து இந்த உலகத்திலேயே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ட்விட்டரில் வெறும் அறிக்கையை மட்டுமே விட்டு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், என்னை எல்லாருமே வந்து தலைவராக கூப்பிடுங்க அப்படின்னு சொன்ன ஒரே ஆள் இவராக மட்டும்தான் இருப்பார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கீழ்த்தனமான அரசியலை செஞ்சுட்டு இவர் நிகழ்கால அரசியலில் கால் எடுத்து வச்சார்னா களத்தில் நிற்கவே முடியாது மனுஷனால், சின்ன பின்னமாயிடுவார், சதறி ஓடிடுவார். ஸோ ஏற்கனவே வந்து படம் ஃபுல்லாக ஃப்ளாப்பாகி தான் வந்து அரசியல் ஆரம்பிச்சிருக்காரு. ஆரம்பிக்கவே இல்லை, இன்னும் தேர்தலை சந்திக்கலை, மக்களை சந்திக்கலை, அதுக்குள்ளே வந்து பில்டப் அரசியல், ஸோ பண அரசியல், ஸோ என்னென்ன அரசியல் வேலைகள்லாம் இவர் பண்ண போகிறாரு, இனிமேட்டு நாமெல்லாம் பார்க்க போகிறோம், அதை காதால் கேட்க போகிறோன்னு எல்லாம் நம்ம தலையெழுத்து. என்ன என்ன சொல்கிறீங்க? இல்லை பார்க்கலாம், இனிமேட்டாச்சும் ஒழுங்காக உருப்படியாக ஒரு நியூஸை இவர் சைட்லேருந்து வந்தால் நல்லாயிருக்கும். வராத ஒன்றை வந்த மாதிரி வந்து பில்டப் கொடுத்து விளம்பரப்படுத்துறதெல்லாம் எச்ச வேலை. என்ன விளம்பரப்படுத்தினாலும் சரி, இவனை குத்த போகிறது என்னமோ வந்து இந்த கட்சிக்கும் இல்லை இந்த கட்சிக்கு தான். மறுக்கா மறுக்கா யார் வந்தாலும் பிறகு பிறகு இல்லை, எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த கட்சி இல்லைன்னா இந்த கட்சி ஒன்றும் செல்ஃப் எடுக்காது. ஸோ காசெல்லாம் வீணாக போய் நடு ரோட்டுக்கு வந்து திரும்ப வந்து சினிமாவுக்கு வந்து வந்து அந்த விட்ட காசை சம்பாதிக்க தான் போகிறாப்புல. கனவு என்றைக்குமே வந்து பகல் கனவு பழிச்சதில்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக VIJAY அவர்களோட பகல் கனவு பகல் கனவாக தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு அரசியல் வேலைகள்லாம் பார்த்துட்டா அது கேவலமான ஒரு அரசியல் வேலை. இதுதான் அரசியல். ஏன்னா தலைவர் கூட்ட நெரிசலில் மாட்டி சின்ன பின்னமாயிடுவார், திரும்ப செருப்பால் அடிவாங்கப்பல, அதனால வரவே இல்லைப்பா பயந்துட்டார் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கக்கூடாத ஒன்று. எனக்கு உண்மையிலே வந்து இதை நான் வந்து சீரியஸெல்லாம் அங்கே பார்க்கல, காமெடியாக தான் பார்க்குறேன். எப்படியாச்சும் மக்கள்கிட்ட வந்து தன்னோட கட்சியை வந்து பிரபலப்படுத்துறதுக்காண்டி, ஞாபகப்படுத்துறதுக்காண்டி இந்த மாதிரி ஒரு வேலையை வந்து பார்த்துருக்காங்க. ஸோ கட்சியோட பேரை மக்கள் மனசில் அப்படியே அழுத்தி இந்த மாதிரியா தமிழக வெற்றி கழகம் சொல்லு, தமிழக வெற்றி கழகம் சொல்லு அப்படின்னு வந்து ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்தா தான் வந்து மக்கள் ஞாபகம் வச்சுப்பாங்களாம். அவன் இருக்கிற வேலையெல்லாம் இதெல்லாம் தூக்கி எறிஞ்சு போட்டு போயிட்டே இருப்பானுங்க. இதோ ஒரு சில பேர் தான் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. பட் ஆனால் மக்கள் வந்து இப்போ வந்து விழிப்பாக இருக்காங்க. யார் வந்து உண்மையாக இருக்கா, யார் பொய்யா இருக்கான்னு தெளிவாக புரிஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ யாருமே யாராலையுமே ஏற்ற ஏமாற்ற முடியாது, அதுதான் உண்மை. சினிமாவில் வேணால் இவர் பல மக்களை வந்து ஏமாற்றிருக்கலாம், பல ப்ரொடியூசரை ஏமாற்றிருக்கலாம், பல டிஸ்ட்ரிபியூட்டரை ஏமாற்றிருக்கலாம், பல தேட்டருக்காரங்களை ஏமாற்றிருக்கலாம். ஸோ ஆனால் வந்து அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் மக்களை வந்து ஏமாற்றவே முடியாது. ஸோ எல்லாருமே வந்து விழிப்போடு தான் இருக்காங்க. ஸோ சிஎம் சிஎம் சிஎம்னு சொல்லிகிட்டு இருக்காப்புல. சிஎம் என்ன, இவர் வந்து காசு கொடுத்து வாங்குகிற இன்ஸ்டாகிராம் லைக்கா, இல்லை வந்து யூடியூப் வியூ வியூஸா, இல்லை வந்து ட்விட்டர் லைக்கானே தெரியல. ஸோ காசு கொடுத்து வாங்குறதுனால தான் ஃபாலோவர்ஸ் ஏறுறாங்கன்னு ஒரு செய்திகள் இருக்குது இன்ஸ்டாகிராமில். ஸோ அப்படி இருக்கிறப்போ வந்து சிஎம் சீட்டுனா இவருக்கு வந்து கிளி எடுத்து கொடு சீட்டுன்னு நினச்சிட்டாரு. வருவாப்புல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நிற்பாப்புல, எப்பா நீங்கள் தான்ப்பா சிஎம், போய் உட்காருங்க, எப்பா எங்களை காப்பாற்ற வந்த தெய்வம் நீங்கள் தான் அப்படின்னு வந்து மக்கள் எல்லாம் கும்பிடு போட்டு போய் உட்காருங்க அப்படின்னு வந்து சொல்ல போகிறாங்க. இல்லை காமெடி பண்ணாதவங்களே, களத்துக்கு வாங்க, அரசியலை பாருங்கள், அரசியலை சந்திங்க, தேர்தல் பரப்புரை ஆரம்பிங்க. அரசியல் சார்பாக வர ஒவ்வொரு கேள்விக்கும் நிதானமாக பொறுமையாக கோபம் இல்லாமல் பதில் சொல்லுங்கள். ஸோ சாலிடாக ஒரு தேர்தலில் இவங்களால் வந்து தாக்கு பிடிக்குதான்னு தாக்கு தாக்கு பிடிக்க முடியுதான்னு பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சுங்க. இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் Mani Hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.